ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு மகர ஜோதி. இன்னைக்கு ஐயப்பனை ஒரு நிமிஷம் மனசில் நினச்சி இதை பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை விட கூடுதலான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வழியை தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரோட கஷ்டமும் தீர ஒரு வழி கண்டிப்பாக பிறக்கும். நம்ம பெரியவா அவங்களோட அருளோடையும் நம்மளோட அன்போடையும் உங்கள் எல்லாருக்கும் தை திருநாள் பொங்கல் எப்படி பொங்குச்சோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ரொம்ப பொங்கி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்னைக்கு தை பொங்கல் எந்த அளவுக்கு சிறப்போ அது மாதிரி இன்னொரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே உலகத்தோட நன்மைக்காக மட்டும் தவம் ஏற்றுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு கடவுள் வந்து ஐயப்பன். தன்னோட அவதாரம் பூர்த்தியாகி நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தவம் ஏற்றி இருக்கிற ஒரு கடவுள். அப்படிப்பட்ட ஐயப்பன் வந்து இன்னைக்கு வந்து சபரிமலைக்கு மேலே இருக்கக்கூடிய பொன்னம்பலமேட்டு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வானத்தில் ஒரு நட்சத்திர வடிவத்தில் காட்சி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆறரை மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த நட்சத்திரம் சிறப்பாக தெரியும். இந்த நட்சத்திரத்தை பார்த்து ஆதிவாசிகள் ஏற்றின தீபம் வந்து மகர ஜோதின்னு சொல்லுவாங்க. ஜோதி வேற, நட்சத்திரம் வேற. இன்னைக்கு அவர் நட்சத்திரமாக நமக்கு காட்சி கொடுக்க போறார். இதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, ஐயப்பன் வந்து காட்டுக்கு போய் புலிப்பால் எடுக்க போன சமயம் அவருக்கு வந்து அவங்க அப்பா எல்லா பதார்த்தமும் கட்டி கொடுக்குறார். கெட்டு போகாத பதார்த்தங்கள் இருந்தாலும் எத்தனை நாளைக்கு இருக்கும்? பதார்த்தம்னாலே கெட்டு போக தானே செய்யும். ரொம்ப பசியால் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு குடிசையில் லைட் எரியுது. அதாவது விளக்கு எரியறதை பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த குடிசைக்குள்ளே போனால் அது இரவு நேரம். அவங்க சாப்பிட்டுட்டு படுக்க போகிறாங்க. இவர் போய் ரொம்ப சின்ன பையன் இல்லை, பசிக்குது, ஏதாவது உணவு கிடைக்குமான்னு கேட்டோன்னே அப்படி மிரண்டு போகிறாங்க. வேற வழியே இல்லாமல் இருக்கிற பொருளை வச்சு கூழ் கிண்டுறாங்க. கம்மங்கூழ் கிண்டி ஐயப்பன் ரொம்ப திருப்தியாக சாப்பிட்றாரு. சாப்பிடும் போதே இவங்க பார்க்குறாங்க, இது வந்து சாதாரண மனிதர்கள் வந்து இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே தாக்கு பிடிக்கிறது கஷ்டம். ஆனால் வந்து ஒரு சின்ன வயசு பையன் அவர்கிட்ட கேட்குறாங்க எத்தனை நாளானா, அவர் சில நாட்கள்லாம் சொல்கிறார், இவ்வளோ நாளாக நான் வந்து ஒரு பெண் புலி குட்டி போட்ட புலியை தேடி வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக இது சாதாரண குழந்தை கிடையாது, தெய்வ குழந்தை. ரெண்டு பேருமே காலில் விழுறாங்க, விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்றதும், யார் என்ன வந்து கேட்டாலும் உணவுன்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லாமல் யார் வந்து கேட்டாலும் உணவளிக்கிற வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறார். ஏன்னா கடவுள்னு உணர்ந்த யாரும் இந்த மாதிரி வரம்லாம் கேட்க மாட்டாங்க. எனக்கு அதை கொடு, இதை கொடு, பொண்ணை கொடு, பொருளை கொடு, அரசை கொடு, சுகபோக வாழ்க்கையை கொடுன்னு தான் கேட்பாங்க. ஆனால் இப்படி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு ஓலை எடுத்து, இந்த கம்மங்குடி வீட்டாருக்கு வந்து நான் அடிமை, இவங்க என்ன எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம், இவங்களுக்காக நான் எந்தவும் செய்ய தயாராக இருக்கேன்ற மாதிரி எழுதி கொடுத்தாராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து கேட்டுக்கிட்டாங்களாம், இனிமே உங்களை நாங்கள் வந்து எப்போ பார்க்க முடியும் பாருங்க. அவங்க வந்து அடுத்த கோரிக்கை வைக்கிறாங்க பாரு, பகவானே, அவர் பகவானே தெரிஞ்சு போச்சு, எப்போ பார்க்க முடியும்னா உங்களை பார்க்கறதுக்காக ஒவ்வொரு தரையும் நான் வந்து இந்த நட்சத்திரமாக காட்சி கொடுப்பேன்னு சொன்னாராம். இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. என்னன்னா, பக்தர்கள் வந்து ஐயப்பன் இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஐயப்பன் இருக்கிறார் அப்படிங்கிறத உணரணும், எங்களுக்கு நீங்க ஒரு ஒரு தடவையும் காட்சி கொடுக்கணும்னு கேட்டாங்களா, அவங்களுக்காகவும் நட்சத்திர ரூபத்தில் தெரிவார்னு சொன்னாங்க. அது கம்மங்குடி வீட்டாருக்கோ இல்லை பக்தருக்கோ ஐயப்பன் நட்சத்திர ரூபத்தில் தெரிவாருங்கிறது உண்மை. இன்னைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார், தான் இருக்கிறத உணர்த்துறார். நீங்கள் என்ன பண்ணணும், முடிஞ்சால் கொஞ்சமாக கம்மங்கூழ் கிண்டி வச்சு வீட்டில், ஏன்னா குறிப்பாக வந்து பெண்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து சபரிமலை போக முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன்னா கடவுளை பொறுத்தளவுக்கு இங்கே போய் கும்பிட்டாதான் அப்படின்னு கிடையாது. இருக்கிற இடத்துல இருந்தே அவங்க சொல்லியிருக்கிற வழிமுறையை பின்பற்றினா கடவுள் நம்மளை தேடி வருவார். ஒரு நாட்டோட ராஜாவை நம்ம பார்க்கறது கஷ்டம், ஆனால் நாம் செய்கிற நல்ல விஷயங்கள் அவர் காதுக்கு போய் பட்டுதுன்னா அவர் நம்மளை தேடி வந்து பார்ப்பார். அந்த மாதிரி தான் இறைவனும் நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் கேள்விப்பட்டு அவரே நம்ம வீடு தேடி வருவார். கொஞ்சமாக கம்மங்கூழ் முடியல அப்படின்னா சுக்கு பொடி, கொஞ்சமாக நாட்டு சக்கரை, இல்லைன்னா வெல்லம், இல்லை கருப்பட்டி கலந்த அந்த இனிப்பு போட்டு அது ஒரு பானகம் தயார் பண்ணுவாங்க. சுக்கு பொடி தண்ணியை ஊற்றி வெல்லம் போட்டு இது வந்து பானகம். இது வந்து ஐயப்பன்மார்கள் எல்லாருமே செய்வாங்க. ஏன்னா காலையிலையும் இரவும் வந்து அதிகாலையில் குளிக்கிறதாலையும் ரொம்ப லேட்டாக குளிக்கிறதாலையும் சளி பிடிச்சிடக்கூடாது, உடம்புக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு ஐயப்பனுக்கு பிடிச்ச பானகம்னு சொல்லி இதை தயார் பண்ணுவாங்க. இது தயார் பண்ணலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவுமே வராது அப்படின்னா ஓம் சாமியே சரணம் ஐயப்பா, எங்களுக்காக நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீங்க, முதல்ல உங்களுக்கு வந்து நன்றி. இந்த உலகத்தில் இருக்க கஷ்டப்படக்கூடிய அத்தனை ஜீவன்களும் இன்புற்று இருக்கணும், அதாவது சந்தோஷமாக இருக்கணும், அவங்களோட கர்மாவை மன்னிச்சு அவங்களுக்கு நல்லது பண்ணுங்கன்னு அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணாலே நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தீங்க பார்த்தீங்களா, இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள விட மேன்மையான அருள் உங்களுக்கு ஐயப்பன்ட்ட கிடைக்குமா. ஐயப்பனோட முதல் அந்த கோரிக்கை இருக்கு இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த உலகத்து நன்மைக்காக இருக்கக்கூடிய யாரும் என்னை வந்து இப்படி தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, மனசால நினைச்சாலே நான் அங்கே இருப்பேன். அந்த கம்மங்குடி வீட்டாருக்கு வந்து ஐயப்பன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் உங்களை எப்போ பார்க்கறது அப்படின்னதும், நீங்கள் எப்பெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்காக உணவு கொடுக்குறீங்களோ அந்த ஒவ்வொரு உணவு சாப்பிட வர ஒவ்வொரு ஜீவனும் நான் தான் வர்றேன் அப்படின்னு சொன்னாராம். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டு அவங்க சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது என்ன தான் நீங்கள் நேரில் பார்க்குறீங்க. நீங்கள் மனசால் என்னை நினைக்கும் போது நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வருவேன், ஏதோ ஒரு வடிவத்தில் வருவேன், கவலையப்பட வேண்டாம்னு சொன்னாராம். அதே மாதிரி நீங்கள் மனசால் உங்களால் வந்து இதெல்லாம் செய்ய முடியல, விரதம் இருக்கு, ஐயப்பன் இருக்கார், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த சக்தியை கொடுன்னு மட்டும் கேளுங்க. ஒரு வருஷம் கடுமையாக விரதம் இருந்து போனவனை விட உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.